ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நம்ம அன்னைக்கு போல் இன்னைக்கும் ஒரு அழகான சுவாரஸ்யமான இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜெர்மனியில் உள்ள பெர்லின் சிட்டி. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஜெர்மனியில் உள்ள பெர்லின் சிட்டி. அதை நாங்கள் கொஞ்சம் பார்த்துடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பெர்லின் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்மனி என்றாலே அழகு நிறைந்த ஒரு அழகான அமைதியான நாடு. அதுலேயும் ஜெர்மனியில் பெர்லின் சிட்டி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நாட்டுக்கு போகணும் என்று சொல்லி நிறைய பேர் ஆசைகளோட பல கனவுகளோட இருப்பீங்க அன்று நான் நினைக்கிறேன். இந்த நாட்டை பிடிச்சவங்க வந்து கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் ஆகுது இந்த இடத்துல. இந்த மேலே போகிற ட்ரெயின் வந்து இது வந்து ஒவ்வொரு சிட்டிக்கு போகக்கூடிய ட்ரெயின், தூரத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின் தான் இந்த மேலே போகிற ட்ரெயின். இந்த கீழால போகிற எல்லோ கலர் ட்ரெயின் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன், இது கவர்மெண்ட் ட்ரெயின். அதாவது எங்களோட ஊரில் கவர்மெண்ட் பஸ் இருக்கிற மாதிரி அங்கே அது கவர்மெண்ட் ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து அவங்களோட பாஷையில் வந்து வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, நான் ட்ரெயின் என்றே சொல்கிறேன். இது வந்து பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கு செல்லக்கூடிய மாதிரி இந்த ட்ரெயினில் பயணம் செய்யலாம். தூரத்துக்கு சிட்டிக்கு பயணம் செய்கிறது மேலே போகிறது, கீழால போகிறது வந்து இந்த மாதிரி ட்ரெயின் வந்து பக்கத்து பக்கத்து ஏரியாக்களுக்கு பயணம் செய்யலாம். இந்த ரோட்டால் போகிற ட்ரெயின்லாம் வந்து நார்மலாகவே போய் கொண்டு இருக்குது. மக்கள் வந்து நடந்து போகிற மாதிரி நடந்து போகிறாங்க. பக்கத்துலேயே வந்து சாப்பாடுக்குரிய இடமெல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது ரோட் சைடில். அதில் இருந்து கொஞ்சம் பேர் சாப்பிட்றாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
Habibi, come to Germany.
இங்கேல சைடில் பாருங்கள், மரங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக க்ரீனாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாட்களில் வந்து இலையுதிர் காலங்கள், இப்போ இலையுதிர் காலங்கள் ஆரம்பிச்சிட்டு இருந்தாலும் சில இடங்களில் வந்து க்ரீனாகவே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வந்து மரங்களில் உள்ள இலைகள் எல்லாமே சொரிஞ்சிடும். இங்கால இரு இங்கால ஏரியாவில் இருக்கிற எல்லா கட்டடங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து சிலது வந்து அப்பார்ட்மெண்ட், சிலது வந்து ஒர்க் பிளேஸ், இந்த மாதிரி இடங்கள். ஆனால் ஒவ்வொரு இடங்களும் வந்து ஒரே மாதிரி கட்டடங்களாக தான் இருக்கும். கொஞ்சம் சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் கட்டடங்கள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே எல்லா இனத்து மக்களும் இங்கே வாழ்கிறாங்க. மத வேறுபாடு ஒன்று இங்கே இல்லை. எப்பயுமே எல்லாருமே ஒத்துமையாக தான் இங்கே இருப்பாங்க. இந்த சைட்டில் வந்து வாவ் சூப்பராக க்ரீனாக அழகாக இருக்குது, நேச்சுரல். ஸோ அழகான கிளைமேட் உண்டு, நல்லா இருக்குது. இந்த கிளைமேட் பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த சைட்டில் நிறைய புறாக்கள் இருக்குது. இந்த குழந்தைகளும் அந்த புறாக்களோட விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
அப்படியே இங்கால சைட்டில் ஒரு சிறிய அழகான கார்டன் உண்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கள் பூத்து குலுங்குதுண்டு. இந்த ஏரியா வந்து இளைப்பாறுற இடம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். எல்லா இடத்துலையும் எல்லா வசதியும் செஞ்சு வச்சுக்கிறாங்க. நாங்கள் ரோட்டில் போகும்போது இளைப்பாறணும்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி இடங்கள் செஞ்சு வச்சிருக்கி பாருங்கள். இங்கே வந்து கூடுதலாக இந்த கவர்மெண்ட் பஸ்ஸு தான் அதிகமாக ரோட்டில் வந்து ஊசலாடி கொண்டிருக்குது. அந்த பஸ்ஸும் பார்க்கவே ரொம்ப அழகாக ரிச் லுக்கில் தான் இருக்குது. இந்த சைட்டில் மட்டும் கொஞ்சம் பில்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நான் ஏற்கனவே காட்டின வீடியோக்கள்லையும் இதுக்கு முன்னாடி பார்த்ததுலையும் வந்து பில்டிங் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பில்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக காட்சி அளிக்குது. ஸோ இங்கே வந்து பெர்லின் சிட்டியில் வந்து கூடுதலாக எல்லா பில்டிங்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லா இடத்து எல்லா இடங்களும் ஒரே மாதிரி இடமாகவே இருக்கும் பார்க்கும்போது. ஆனால் வேறு வேறு இடங்கள் தான். ஆனால் அந்த பில்டிங்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதால தான் இந்த பிளேஸும் ஒரே இடம் மாதிரி இருக்குது. ஆனால் வேறு வேறு ஏரியாக்கள் தான் இது நான் காட்டுறது உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து ரோட்லேயே இங்கே வெளியில் அவுட்டில் வந்து ரெஸ்டாரண்ட் உண்டு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் ரெஸ்டாரண்ட் இருக்கும். அடுத்தது கூடுதலாக வந்து இங்கே அவுட் சைடில் தான் ரெஸ்டாரண்ட் அதிகமாக இருக்கும், வெளியில இருந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ வியூவை பார்த்துட்டு வாகனங்களை பார்த்து கொண்டு என்ஜாய் பண்ணலாம். நம்மட நாட்டில் எந்த சிட்டியில் பார்த்தாலும் அந்த டுக் டுக், அதாவது த்ரீ வீல், எந்த ஒரு சிட்டியில் பார்த்தாலும் இந்த த்ரீ வீலை வந்து நீங்கள் பார்க்காம இருக்க மாட்டீங்க. எல்லா இடத்துலையுமே த்ரீ வீல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடங்களில் வந்து த்ரீ வீலெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே வந்து இந்த மாதிரி கார்ஸ் கூடுதலாக வந்து கார் தான் இங்கே பார்க்கலாம். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெஹிக்கல் இது. அப்படியே இங்கால சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட், இந்த ஏரியா வந்து அண்டர் கிரவுண்ட் கீழே போகிறது. கீழே வந்து மெட்ரோ ட்ரெயின் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மெட்ரோ ட்ரெயினுக்கு போகிற வழிபாடு தான் அந்த இடம். இங்கெல்லாம் வந்து சொப் சோ ரூம், இந்த மாதிரி ஃபுட் சிட்டி ஏரியாக்கள் இங்கெல்லாம் சைட்டில். இந்த சிட்டி ஏரியாவில் வந்து இந்த மாதிரி தான் பில்டிங்ஸ். ஆனால் இன்னும் உயரமான பில்டிங்ஸ் வந்து இல்லைன்னு சொல்லலை, இன்னும் சில இடங்களில் வித்தியாசமான உயரமான பில்டிங்ஸும் இருக்கு. நான் போக போக அடுத்த வீடியோக்குள்ள நான் உங்களுக்கு அதை பற்றி காண்பிப்பேன். இங்கே இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், அதிகமான உயரமாக இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உயரமாக இருக்கும். ஆனால் நீட்டுக்கும் அப்படியே தொடர்ச்சியாகவே இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு டைரெக்டாகவே இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் எங்களோட இடங்களில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். பில்டிங்ஸ் வந்து நல்ல உயரமாக இருக்கும், ஆனால் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு இருக்கும். உங்களுக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு தான் இந்த மாதிரி வீடியோவுக்குள்ள நான் அப்பப்போ போட்டு காட்டி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.